உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 24ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 திங்கட்கிழமை பங்குனி மாதம் 10ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, குறிப்பா நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசிபலன், தின ராசிபலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். இன்னைக்கு நாள் முழுதும் மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். திதி தசமி திதி. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மிருகஷீரட நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக நடராஜ பெருமான். இங்கே நடராஜ பெருமானுடைய திருவுருவ படத்தை ஃபோனில் டிபியா பார்க்கிறதும், பரதநாட்டியம் சம்பந்தப்பட்ட பாடல்களை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். ஆடல் கலையே தேவன் தந்ததுங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், அந்த நடராஜரினுடைய திருவுருவ படத்தை ஃபோனில் பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே நம்ம நேயர்கள் எடுத்துக்கலாம். இப்படி சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் பார்ட்டி தான். நம்ம சும்மாவே கொஞ்சம் கத்தி கத்தி திட்டி திட்டி தான் வேலை வாங்கிட்டு இருப்போம். இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான் கத்தணும். சார் தொண்டை தண்ணியே போயிடுச்சு, இவங்க கிட்ட வேலை வாங்குறதுக்குள்ள நமக்கு தொண்டை தண்ணியே போயிடுச்சு அப்படின்னு தொண்டை தண்ணி வத்தி போச்சுன்னு சொல்ற தருணங்கள் மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் ரஷ், அவசர அவசரமா வேக வேகமா முடிஞ்சும் முடியாமலும் தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் அறக்க பறக்க ரெண்டு ரெக்கையும் விரிச்சுக்கிட்டு பறக்க வேண்டிய தருணங்கள், சிட்டா பறக்க வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேர்களுக்காக. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை கௌரவம்னே வாழ்ந்துட்டோம். நம்ம வேற இந்த கவரிமானுக்கெல்லாம் டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் பாருங்க, ஐயையோ எங்களை யாரும் ஒரு வார்த்தை சொல்லிவிடக்கூடாது, ஆனால் நாங்கள் எல்லாத்தையும் பேசுவோம் அப்படின்னு ஒன் சைடடாகவே பார்க்குறீங்கல்ல ரிஷபராசி நேயர்களே. இப்படி ஒன் சைடடாகவே பார்க்க வேண்டிய தருணங்கள் இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், உங்களுடைய மரியாதை, உங்களுடைய வாக்கு, உங்களோட மதிப்பு, சொன்ன சொல்லு தட்டாத பிள்ளை அப்படிங்கிற பேரை இன்னைக்கு ரிஷபராசி நேயர்கள் வாங்கிடுவீங்க. பூர்ண கும்பம் முதல் மரியாதை, கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், அனுபவம், அடுத்தவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள், அடுத்தவங்களுக்கு நீங்கள் காட்டக்கூடிய வழி, கைடு இன்னைக்கு ஒரு டூரிஸ்ட் கைடு மாதிரியே இருப்பீங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ கைடு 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 அப்படின்னு அடுத்தவங்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் சொல்கிறதும் நல்ல காரியங்கள் செஞ்சு கொடுக்குறதும், இப்படி அடுத்தவங்க லைஃப்பில் விளக்கேற்றி ஒரு சந்தோஷப்பட வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. சார் என்ன சார் ஒரே கரை கரைங்கிறீங்க, கரை தெரியுமா தெரியாதா, தண்ணிக்குள்ளே மூழ்கடிச்சிருவாங்களா? நீங்க பாருங்க, மாலை நேரம் வரைக்கும் தண்ணிக்குள்ளே மூழ்கடிச்சு தான் வச்சிருப்பாங்க. மூச்சு முட்டுதே, மூச்சு திணறுதே அப்படின்னு, மூச்சு முட்டுதான், மூச்சு திணறுதான், மூச்சு விட முடியல சார், கேப் விடாம அடிக்கிறாங்க அப்படிங்கிற தருணம் நிறைய இருக்கும். இன்னைக்கு ஏதாவது கிராஸ் கட்ஸு, ஷார்ட் கட்ஸு எங்கேயாவது டிம்கி கொடுக்கணும்னு நினச்சிங்க மிதுனராசி நேயர்களே மாட்டிப்பீங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, இந்த யாரும் பார்க்கல அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கே தெரியாமல் ஒருத்தவங்க உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, கடைசி நிமிஷத்தில் உங்களை பிடிச்சிடுவாங்க. ஒத்துக்கிறது நல்லது. குத்தமாகி போச்சுன்னா ஆமாங்க ஐயா, தெரியாமல் குத்தமாகி போச்சு ஐயா அப்படின்னு ஒரு சாரி, ஒரு ப்ளீஸ், ஒரு எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு thank you இப்படிலாம் சொல்லி தப்பிச்சுக்கோங்க. உங்களுக்காக தான் இந்த வார்த்தைலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. முடியாது, நான் வளைய மாட்டேன், நான் குனிய மாட்டேன், நான் எப்பவும் போல தான் இருப்பேன். என்னன்னா இன்னைக்கு சத்தியமாக சொல்கிறேன், மாட்டினீங்கன்னு அர்த்தம். மாட்டிக்காம தப்பு பண்ணுங்க. அதே சமயம் தப்புங்கிறதே வேண்டாம், பொய் வேண்டாம், மிகைப்படுத்தி பேசுதல் வேண்டாம், மறைத்து செய்கிற காரியங்கள் வேண்டவே வேண்டாம், மாட்டிப்பீங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டிசிஷன் மேக்கிங், இன்னைக்கு எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும், துல்லியமாக இருக்கும், அக்யூரேட்டாக இருக்கும். நீ உணவுல டேஸ்ட் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு 4 பேர்த்தையாவது இன்னைக்கு உணவுல பாராட்ட வேண்டிய தருணம். சாப்பாடு பிரமாதம்பா, செம்ம டேஸ்ட்டுப்பா அப்படின்னு ரசித்து ருசித்து உணவு பதார்த்தத்தை ஒரு பதம் பார்க்க வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உண்மை, உழைப்பு, உயர்வு. கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன் கிட்டையும் நல்ல சந்தோஷம் தர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடுகள், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகரித்து இருப்பதற்கான தருணம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள். இன்னைக்கு உங்க வஸ்திரத்தை ஒரு 4 பேராவது ஆகான்னு என்ன பிராண்டட் ஷர்ட்டு அப்படின்னு, என்ன பிராண்டட் ட்ரெஸ், என்ன கலரு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒன்று, இந்த மிகைப்படுத்தி மட்டும் பேசாமல் இருந்துட்டாலே கடகராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் இன்னைக்கு ஜெயமாகும். எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு மிக சாதகமானதாக அமையும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒரு பொய்யாவது சொல்ற மாதிரி ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து, நம்ம என்ன ஹரிச்சந்திரனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவா, தில்லு முள்ளு தில்லு முள்ளு கொஞ்சம் மாற்றி தான் போட்டாகணும், மறைச்சு தான் வச்சாகணும். அந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிற மெசேஜை யார்கிட்டையும் காட்டாம தான் வச்சாகணும். என்னங்க பண்ணுறது அப்படின்னு சில உறவுகளை, சில சமாச்சாரங்களை, சில விஷயங்களை, சில பொய்களை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. சுச்சோ கேட்டுட்டாங்களே வந்துட்டாங்களே கொஞ்சம் இல்லைன்னு சொல்லிட வேண்டியது தான், இல்லை இப்படி மாற்றி பேசிட வேண்டியது தான் அப்படின்னு மாற்றி யோசி மாற்றி பேசி அப்படின்னு மாற்றி பேசிச்சு மாற்றி யோசிச்சு காரியத்தை நகர்த்த வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் எதிர்ப்புகளுக்கு நடுவே வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் வளைந்து கொடுத்து தான் போகணும், சில விஷயங்கள் மறைத்து தான் செய்தாகணும். அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு கொஞ்சம் லைட்டாக சொல்லுங்க, தப்பு கிடையாது. இன்னைக்கு சந்திரனே பொய் உரைக்கும் ஸ்தானத்துல தான் இருக்கிறாரு. அப்புறம் மாற்றி தான் பேசுவார், நீங்களும் மாற்றி தான் சொல்லி ஆகணும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். பிள்ளைகள் விதத்துல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், குழந்தைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை, சபாஷ்னு பாராட்ட வேண்டிய தருணங்கள். இந்த குழந்தைகளெல்லாம் பாராட்டிடுங்களேன், அவங்க உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் குறும்புத்தனம்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அது பச்சை குழந்தையாகட்டும், சிவப்பு குழந்தையாகட்டும், இல்லை ப்ளூ குழந்தையாகட்டும். ஆனால் அது பச்சை குழந்தை அப்படின்னு நினச்சோம்னாலே அது குழந்தை உள்ளம் அப்படிங்கிறது வந்துடும். உங்களுக்கே குழந்தை மனசு தான். உங்களே யாராவது பாராட்டினா கூட உங்களுக்கு பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். குழந்தைகள்கிட்ட பிடிவாதம் பிடிக்காதீங்க. அவங்களோட போக்கில் போய் தான் நம்ம நிறைய காரியங்கள் செய்ய முடியும். உற்ற தோழனா உற்ற தோழியா குழந்தைகளுக்காக இருக்க வேண்டிய அமைப்பு. இந்த யூனிஃபார்ம் போட்டு குழந்தைகள் போகிற காட்சியே காட்சி. குழந்தைகள் எக்ஸாம்னா நமக்கு எக்ஸாம் ஃபீவர் வருதே அப்படிங்கிற தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். லைட்டாக எக்ஸாம் ஃபீவர் தான் குழந்தைகளுக்கு இருக்கு, ஆனால் அது உங்களுக்கு வருது இல்லை, கொஞ்சம் விடுங்க பேசிக்கலாம். அப்புறம் எக்ஸாம் ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸு, அப்புறம் பக்கத்து வீட்டு குழந்தைங்க ஃபீஸு, இதற்காக கூட ஒரு உதவி கேட்டாங்கன்னா இல்லைங்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பரவாயில்ல என்னால் முடிஞ்சதை பார்க்குறேன் அப்படின்னு உதவிக்கு கரம் நீட்ட வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், ஏறின வாகனம் இறங்காம, இந்த இங்கே தான் இந்த பக்கத்தில் தான் போனோன்னே வந்துடுறேன். இந்த வண்டியில் வேற இந்த பேட்டரி ஸ்டார்ட்டு ஆகவே மாட்டேங்குது சார், 2-3 தடவை ப்ரெஸ் பண்ண வேண்டியதாக இருக்கு, சோக்கை வேற இழுத்து இழுத்து போட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவலை தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்கள். இந்த வண்டியில் யாரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, வெறுமை பெட்ரோல் போட்டு போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, குதிக்குது இல்லை, காற்று கம்மியாக இருக்குல்ல, கொஞ்சம் காற்று அடிங்க அப்படின்னு காற்று ராசியான துலாம் ராசிக்கு இன்னைக்கு நான் சொல்லி தான் தீருவேன். காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவை திறந்து. உங்க வண்டியோட டயருக்கு மட்டும் வாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா சொல்றேன், காற்றே என் வாசல் வந்தாயின்னு பாட்டே பாடிட்டுனா பார்த்துக்கங்களேன். சார் காத்து வாசல் வந்ததுன்னு பாடின சொன்ன ஜோசியர் நீங்களா தான் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. துலாம் ராசி நேயர்களே, காத்து இல்லை, காத்து வரல, வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு, உக்ரம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, காத்து பத்தலை, கதவை திற காற்று வருன்றது அப்ப, கதவை சாத்து ஜன்னலை சாத்து ஏசி போயிடுங்கிறது இப்போ. அப்ப ஏசி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காற்று சம்பந்தப்பட்ட விஷயங்கள் துலாம் ராசி நேர்களை சுத்தி சுத்தி இன்னைக்கு வரும் அப்படின்னா அது மிகையாகாது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஐயா மறந்துட்டேன், ஐயா தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம இடிச்சிட்டேன், தெரியாம மோதிட்டேன், தெரியாம கொடுத்துட்டேன், அதுக்காக இந்த பேச்சா பேசுவீங்க விட்டுருங்களேன் அப்படின்னு கொஞ்சம் யாருக்கிட்டையாவது எக்ஸ்கியூஸ் கேட்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். சகோதர சகோதரியிடம் தேவையில்லாத அட்வைஸ் அப்படிங்கிறதெல்லாம் வரும். இந்த ஈர வெங்காயமெல்லாம் எங்களுக்கும் தெரியுமாப்பா, ஆனால் நிலைமை சூழ்நிலை கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு கவலைப்பட வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அட்வைஸுங்கிறது கேட்க நல்லா இருக்கும், ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறதோ அதை நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கோ எவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருக்குது. பட்ட பாடியாவுமே பாடம் தானடானா இன்னைக்கு அனுபவம் கை கொடுக்கும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். மாத கடைசியினுடைய பற்றாக்குறைகள் 10ங்கிற இடத்துல 5, 5ங்கிற இடத்துல 3, 3ங்கிற இடத்துல 2, 2ங்கிற இடத்துல 1ன்னு செலவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறும் தாண்டட்டுமா அப்படிங்கிற கேள்வி ரிஷிகராசி நேயர்கள் மனசுல நிறைய இருந்துட்டு கொஞ்சம் காரியம் முடியறதுக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு. Call waiting, phone waiting, hall waiting, ticket waiting. ஆமாம் சார், ஆமாம் சார், ஒரே வெயிட்டிங் லிஸ்ட்டாகவே போகுது சார், என்னையே நிற்க விட்டாங்கன்னா பார்த்துக்கங்களேன், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்களையே நிற்க வைக்கிறாங்கன்னா அப்போ கொஞ்சம் யோசிக்கணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த ஐயா செய்கிறது தான் சொல்வேன், சொல்கிறது தான் செய்வேன், இவ்வளோதான் என்னால் முடியும், இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எல்லாம் கேட்கக்கூடாது, எஸ்டிடி நம்பர்லாம் போடக்கூடாது அப்படின்னு ஆட்டோக்காரங்கள்ட்ட, தக்காளிக்காரங்கள்ட்ட, காய்கறிக்காரங்கள்ட்ட பேரம் பேச வேண்டிய தருணங்கள். நாங்கள் பேரம் பேசுவோம், இது எங்களுடைய பிறப்பு உரிமை அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் 10 ரூபா கம்மி பண்ணுங்க, எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுங்க, எங்களுக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் குறைத்து சொல்லுங்க அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். அப்புறம் நம்ம பேரம் பேசி தானே வாங்கி ஆகணும், மிச்சம் மீதி பிடிச்சி ஆகணுமே. மிச்சம் மீதி சொச்சம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. தனம், வாக்கு, சொல்வாக்கு, செல்வாக்குல எந்த ஒரு தடுமாற்றமும் வராது. பொருளாதார ஆதாயங்கள், தன பிராப்தங்கள், மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள், குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற விஷயங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் ரவுண்ட் அடிச்ச மாதிரி உங்க டேபிள் முன்னாடியே வந்து நிற்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு பலன். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வச்சுட்டார். அதிகாரம், அத்தாரிட்டேட்டிவ், தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு. அதே மாதிரி man of action, plan of action அப்படின்னு நான் தான் ஐடியா மாஸ்டர் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். பின்னாடி செய்யறதை முன்னாடி செய்யறதும், முன்னாடி செய்யறதை பின்னாடி செய்யறதும், பாஷா படத்தோட கிளைமேக்ஸ் அருணாச்சலம் படத்துக்கு போடுறதும், அருணாச்சலம் படத்தோட கிளைமேக்ஸை பாஷா படத்துல சேர்க்கறதும், இப்படி சேர்க்கறதும் பிரிக்கிறதும் ஒட்டுறதும் ஒட்டாம வைக்கிறதும் கொஞ்சம் குழப்பி விட்ட மாதிரியே இருக்கும். ஆனால் நாள் நல்லபடியாக முடிஞ்சிரும். சமயோஜித புத்தி, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் எப்படி செய்யலாம், காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை, வெயிட்டிங் லிஸ்ட்லாம் வேண்டாம், டக்குன்னு இதை முடிச்சிருவோம் அப்படின்னு இந்த வேலையை முன்னாடி முடிக்கலாம், இதை பின்னாடி முடிக்கலாம், முன்னாடி பின்னாடி கண்ணாடின்னு சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. சந்திரன் தான் இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை தரப்போறார். டேலண்ட் இல்லையே, என்கிட்ட உபகரணங்கள் இல்லையே, என்கிட்ட அது இல்லையே இது இல்லையேங்கிற கவலை உங்களுக்கு வேண்டாம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், இருக்கிறத வச்சுட்டு காரியங்களை முடிக்க வேண்டிய தருணங்கள், ஜெயிக்க வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த இருக்கிறவங்களை வச்சுக்கிட்டு தான் கடையை நவுத்தி ஆகணும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் மறந்துட்டேன் சார், ஞாபகம் மறதி, அச்சோ டல்லடிக்கிற வஸ்திரம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்கும். இந்த கலர் கலராக உடல்லாம் முடியாது, கலர் கலராலாம் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு தான் ஆகணும். என்ன சார் அலையணுமா திரியணுமா, லாஸ்ட் மினிட்ல ஓடணுமா ஒடியாரணுமா, ஆமாம் ஆமாம், அப்புறம் கை கட்டி தான் பதில் சொல்லி ஆகணும். நம்மளை கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னு நினச்சேன், ஆனால் பாருங்க கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க, பதிலே தெரியல, திரு திருன்னு தான் முழிக்க வேண்டியதாக இருக்கு. ரீஒர்க்கு, அக்கறை, அதே மாதிரி கரை, கொஞ்சம் திருப்பி இதை செஞ்சாகணுமே, திருப்பி இந்த திருப்பி வா, you turn போடு, திரும்பவும் வந்துட்டு போ, அலைச்சல், மன உளைச்சல் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவி நீங்கள் தான். உங்களை பற்றி ஒரு 4 பேராவது இன்னைக்கு நல்லா பேசுறத ஆஹா ஓஹோன்னு கேட்டில்லை, இருக்கட்டும் பரவாயில்லைங்க, இதெல்லாம் என்ன நமக்கு சாதாரணம், நம்ம பாட்டு நம்ம கடமையை செஞ்சுட்டு இருக்கோம். பகவத்கீதையில சொன்னது தான், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, புகழை எதிர்பார்க்காதே, அதெல்லாம் நம்ம பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். மீனராசி நேயர்களே, ஒன்னே ஒன்று, யாரையும் திட்டுறேன் கோவப்படுறேன்னு நினைக்காது. உங்களுக்கு இருக்க பெருந்தன்மையான மனதோ உங்களுக்கு இருக்கிற பெருந்தன்மையான குணமோ அடுத்தவர்களுக்கு கிடையாது. உங்களுக்கு இருக்கிறது அடுத்தவர்களுக்கு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது யாருடைய தவறு? உங்களுடைய தவறு. மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம். ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, உங்கள் ஃபோன் காலுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, உங்கள் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, பணம் பணம்பாங்க. இதெல்லாம் அனுசரித்து போனால் மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாளில் வெற்றிங்கிறது உண்டு. கோபப்படக்கூடாது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, அவர் காவலா இருக்க 7 முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களை முன் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.